Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணிலேருந்து மணி அஞ்சரை மணி வரைக்கும் மழை விடாமல் பெஞ்சிட்டே இருக்குங்க. ஸோ இன்றைக்கி தான் நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி தான் வந்து கோவிலுக்கு போகலாம், குலதெய்வ கோவிலுக்கு வந்து பொங்கல் வைக்க போகலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அன்றைக்கின்னு பார்த்து ரெண்டு மணிலேருந்து விடாமல் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு வழியாக மழை கொஞ்சம் விட்ட மாதிரி இருந்ததுங்க. அஞ்சரை மணிலேருந்து வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ வந்து குலதெய்வ கோவிலுக்கு பொங்கல் வைக்க தாங்க போகிறோம். ஆடி மாதம் இல்லையா, ஆடி மாதம்னாலே என்ன பண்ணுவோம், நம்ம வந்து குலதெய்வ கோவிலுக்கு பொங்கல் வைக்க போவோம் இல்லையா. ஸோ அதுக்காக போயிட்டுருக்கோம். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போது கரெக்டாக மணி அஞ்சரைங்க. இப்போ வந்து கரெக்டாக மணி ஆறரை ஆகுது. ஸோ கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சதுனால இப்போ தான் கடையெல்லாம் ஒவ்வொன்றா இப்போ வந்து ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்காங்க. லாஸ்ட் இயர் வந்து நான் வரல பொங்கல் வைக்கிறதுக்கு, அம்மா அம்மா மட்டும் தான் போயிருந்தாங்க. ஸோ இந்த இயர் நாங்கள் வந்து family யோட கும்பலாக வந்திருக்கோம். போன வருஷம் வந்து பாப்பா வந்து நான் வந்து வயிற்றுக்குள்ள இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பாப்பா வந்து கோவிலுக்கு வந்திருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம் இன்றைக்கி. ஸோ நாங்கள் வந்து ஆறரைக்கெலாம் வந்துட்டோம். அப்போவே வந்து கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. எல்லாருமே பொங்கல் வந்து வச்சிட்டு இருந்தாங்க. ஸோ மழை பெஞ்சதுனால இடம்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் எப்படியோ ஒரு இடத்த வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ பசங்களுக்கு வந்து ட்ரெஸ் வந்து போடல, சரி கோவிலில் போய் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இட்டுட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு தார்ப்பாய் எடுத்துகிட்டு போனோம். அதை வச்சு போட்டுட்டு ரெண்டு பேருக்கு வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அம்மா வந்து பொங்கல் வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ விரவுலாம் அங்கேயே வந்து விற்றுட்டு இருந்துச்சுங்க. நல்ல வேளை நாங்கள் விரவுலாம் எடுத்துகிட்டு வரல, அங்கேயே வந்து விற்றுட்டு இருந்தாங்க. வாங்கி அதை வந்து வச்சுக்கிட்டோம். ஸோ இப்போ வந்து பா தம்பியை பாருங்கள், அவங்க தாத்தா ஸோ அவங்க தாத்தாட்ட வந்து காசாக வந்து வாங்கிட்டு இருந்திருக்கான். பாக்கெட்டில் விடனா வைக்க தெரியல அவனுக்கு, எங்கே வைக்கிறான்னு பாருங்களேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வாங்கி வந்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ நிறைய காசு வந்து வாங்கிட்டாரு. ஸோ நாங்கள் ஏர்லி மார்னிங் வந்ததுலேயே அவ்வளோ கூட்டங்க. இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தா எங்களுக்கு கொஞ்சம் கூட இடம் கிடச்சிருக்காது போல். காலையிலே வந்ததே நல்லதாக போச்சு. ஸோ மாமா வந்து பொங்கல் வச்சுட்டு மறுபடியும் வந்துட்டு வந்து வேலைக்கு போகணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து காலையில் வந்து கிளம்பி வந்துட்டோம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பொங்கல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெடி ஆகிட்டே இருந்திருக்கு.
ஸோ அண்ணனும் தங்கச்சியும் அப்பா கிட்டே போயிட்டாங்க. ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள். அதுக்கு கொஞ்சம் நேரம் ஆக ஆக வந்து கூட்டம் வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. ஸோ பாருங்கள், பொங்கல் வந்து நல்லபடியாக பொங்கிடுச்சு. ஸோ அழகாக வந்து பொங்கி எழுந்துடுச்சுங்க. ஸோ இப்போ வந்துட்டு நான் கொஞ்ச நேரம் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அம்மா கிட்டே போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா தான் வந்து ஃபுல்லாக பண்ணாங்க. சரி சொல்லிட்டு நான் கொஞ்சம் பசங்க வந்து கிளப்பிட்டு இருந்தேன்னா அதுக்குள்ளே அம்மா வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. சரி அதுக்கப்புறமா போய் நான் கொஞ்ச நேரம் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன் அம்மா கூட. ஸோ லாஸ்ட் இயர் வரல. ஸோ இந்த இயர் நான் வந்து ஃபேமிலியோட எல்லாம் வந்திருக்கோம். எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்க மட்டும் மிஸ்ஸிங், அவங்களும் வந்திருந்தால் கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக இருந்திருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு எங்கள் வீட்டு மகாலட்சுமி பொங்கல் வைக்கிறாங்க பாருங்கள். ஸோ கொஞ்சம் அவங்க வந்து கிண்டுன்னு சொல்லிட்டு கிண்டிகிட்ருக்கா. ஸோ லாஸ்ட் இயர் நல்லா வயிற்றுக்குள்ளே இருந்திருந்தாங்க அம்மா. ஸோ இப்போ பாருங்கள் வந்து பொங்கல் வச்சிட்ருக்கா. ஸோ பாருங்கள், அப்பாவும் பொண்ணும் வந்து சேர்ந்து வந்து பொங்கல் வந்து கிண்டிட்டு விட்டுருக்காங்க. அவங்க அண்ணன் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எட்டி எட்டி பார்க்குறான். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ எங்களுக்கு அடுத்து வந்து ஒருத்தவங்க வந்து நின்று வெயிட் பண்ணுறாங்க அடுப்புக்காக. ஸோ அதனால் நாங்கள் வந்து டக்குன்னு வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டாச்சு. நல்லபடியாக வந்து பொங்கல் வச்சு முடிச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் தாத்தா பேத்தியை வச்சு ஒரு ஃபோட்டோலாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அப்பா வந்துட்டு நம்ம பேரனுக்கும் பேத்திக்கும் இந்த பொம்மை அது வாங்கலாம் இதை வாங்கலாம் சொல்லிட்டு வந்து கேட்டுகிட்டே இருந்தார். ஸோ இருங்கப்பா ஃபஸ்ட்டு வந்து சாமி வந்து கும்பிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து திருவிழா கடையில் எல்லாம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து கோவில் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து கோவிலுக்கு பின்னாடி கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போகணும் பிள்ளையார் கோவிலுக்கு. ஃபஸ்ட்டாக நம்ம முதற்முறை கடவுள் அவர் தானே. ஸோ அவர்கிட்ட போயிட்டு வரலாம் சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ பொங்கல் எடுத்துக்கிட்டு அம்மா வந்து பாப்பா வந்து தூக்கிட்டாங்க. ஜாலியாக சிரிச்சுட்டு வரா பாருங்க அம்மா. ஸோ தம்பி வந்து கொஞ்சம் கீழே இறங்குடா அப்படி சொல்லி நடந்து வாடான்னு சொன்னால் நடக்கவே இல்லைங்க. அவங்க அப்பா கூட தான் நான் வருவேன், அப்பா தான் தூக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை போட்டு பாடாக படுத்தி எடுத்துட்டான். நடந்து வாடான்னா வரமாட்டேன் போ, நான் நடந்து நான் அப்பா கூட தான், அப்பா என்னை தூக்கிட்டு தான் வரணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை வந்து தூக்க வச்சிட்டான் தம்பி. ஸோ நான் நாங்கள் போன எதிர்க்க வந்துட்டு ஒரு ஃபேமிலியாக வந்து ப பொங்கல் வச்சு அழைச்சிட்டு போகிறாங்க பாரு, பம்பை உடுக்கெலாம் வச்சு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து போவாங்க. ஸோ தோ லோ லாஸ்ட்டு தெரிய பாருங்க, அங்கே தாங்க இப்போ போகணும். அங்கே தான் வந்து பிள்ளையார் கோவில் வந்து இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து கிட்ட வந்து வந்துட்டோம் கோவில் கிட்ட. கோவில் சுற்றி ஃபுல்லாக வந்து வயல்வெளி தாங்க. ஸோ இப்போ வந்துட்டு மாவிளக்கு வந்து ஏற்றியாச்சு. ஸோ சாமியும் நல்லபடியாக வந்து கும்பிட்டாச்சு பிள்ளையாரை. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கோவில் வந்து சுற்றி வரணும். ஸோ நான் வந்து கட்டப்பைக்குள்ளே இருக்கட்டும் சொல்லிவிட்டு அப்படியே வந்து பொங்கல் கூட வச்சு தலை மேலே தூக்கிக்கிட்டேன். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது எனக்கு வந்து சைல்ட்ஹுட் ஞாபகம் தாங்க வருது. ஆடி மாதம் வந்தாலே அன்றைக்கி ஒரு டே வந்து லீவ் போட்டுட்டு வந்து குலதெய்வ கோவிலுக்கு கும்பலாக வந்து நாங்கள் வந்து ஃபேமிலியாக வந்து கிளம்பிடுவோம். தவறாமல் வந்து எல்லா ஆடி மாதமும் வந்து அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க குலதெய்வ கோவிலுக்கு. அன்றைக்கி ஒரு நாள் ஸ்கூலாக இருந்தாலும் காலேஜாக இருந்தாலும் லீவ் போட்டுட்டு ஜாலியாக வந்து போவோம். அந்த மெமரிஸ்லாம் வந்து கண் எதிர்க்க வந்து வந்து போச்சுங்க. ஸோ அம்மாவெல்லாம் ரொம்ப வந்து மிஸ் பண்ணேன் அந்த டைமில்.
ஸோ அன்றைக்கி ஒன் டே வந்து ஆகிடும் கோவிலுக்கு போயிட்டு ரிட்டன் வர்றதுக்கு. ஸோ இப்போ வந்துட்டு பிள்ளையார்ட்ட வந்து பொங்கல் வச்சு நல்லா வந்து சாமி வந்து குத்தியாக வந்து கும்பிட்டு இப்போ வந்து கிளம்பிட்டோம். இப்போ ஸோ இங்கே வந்து வழியில் வந்து மூணு முக்கியமான சாமி இருக்குங்க. ஸோ இப்போ அது கடந்து தான் இப்போ வந்து நம்ம வந்து போகணும், வாங்க போகலாம். ஸோ இங்கே வந்துட்டு குழந்தை வரம் வேண்டி வந்து தொட்டில் கட்டினீங்கன்னா கண்டிப்பாக வந்து குழந்தை வரம் கிடைக்குங்க. ஸோ நாங்கள் கல்யாணம் ஆன புதுசில் வந்துட்டு இங்கே தான் வந்து எங்கள் குலதெய்வ கோவிலில் வந்து தொட்டில் கட்டினோம். நெக்ஸ்ட் இயரே வந்து எங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு இங்கே இன்னொரு சாமிக்கிட்ட வந்து போகலாம் வாங்க. இங்கே வந்து குதிரை சாமி இருக்குது. ஸோ அங்கேயே வந்து பொங்கல் வச்சு நல்லா வேண்டிக்கிட்டு, ஸோ இப்போ வந்து இங்கே இந்த இடத்துல வந்து குழந்தைகளுக்கு வந்து திருஷ்டி கயிறு கட்டுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து இங்கே வந்து கட்டுவாங்க. ஸோ அதுதான் இப்போ வந்து பண்ண போகிறோம். ஸோ தம்பிக்கு பாப்பாவுக்கு வந்து செவன் மந்த் எயிட் மந்த் தான் ஆகுது. ஸோ அப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து கட்ட வேணாம், ஒன் இயர் ஆகணும் பாப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ தம்பிக்கு மட்டும் காலையில் வந்து திருஷ்டி கயிறு வந்து கட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் குலதெய்வப்படி கருப்பு கயிறு வந்து கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து சிகப்பு கயிறு வந்து கட்டிக்கிட்டோம் காலில் தம்பிக்கு தம்பிக்கு மட்டும் கட்டிக்கிட்டோம். ஸோ எங்களுக்கு எல்லாருமே கையில் வந்து கயிறு கட்டுறதுக்காக கையில் வந்து கயிறு வந்து வாங்கிக்கிட்டோம். ஸோ இப்போ வந்து கண் திருஷ்டிலாம் வந்து கழிப்பாங்க இல்லையா, ஸோ அதை வந்து இங்கே வந்து பண்ணுறாங்க. எலுமிச்சை மரத்தில் வச்சு பண்ணுவாங்க, இல்லைன்னா ஊமத்தை கான் வந்து எங்கள் ஊர் சைடெலாம் சொல்லுவாங்க. அந்த காயில் வச்சு எங்கள் நாலு பேர் நிற்க வச்சு வந்து க சுற்றி வந்து போட்டாங்க. ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட் ஒரு சாமிகிட்ட வந்து வந்துட்டோம். இங்கே வந்துட்டு வள்ளி இங்கே வந்துட்டு நாகவல்லி அம்மன் வந்து இருக்காங்க. இங்கே வந்துட்டு நாகதோஷம், செவ்வாய் தோஷம் இந்த மாதிரி தோஷம்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி தோஷம்லாம் இருக்கிறவங்க இங்கே வந்து வந்து பரிகாரம் செஞ்சால் அந்த தோஷம்லாம் போயிடுன்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அங்கேயே வந்து நாங்கள் வந்து கோவிலெல்லாம் வந்து சுற்றிட்டு இப்போ வந்து வந்து உள்ளே வந்துட்டோங்க, கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே வந்து சிறப்பு தரிசனம் இருபது ரூபா, அது வந்து டிக்கெட் வந்து வாங்கிட்டோம். ஸோ கோவிலை வந்து கட்டிட வேலையெல்லாம் போயிட்டுருக்கு. கோவில் வந்து சீக்கிரமாக வந்து கும்பாபிஷேகம் வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்கான வேலைப்பாடெலாம் போயிட்டுருக்கு. ஸோ உள்ளே வந்து இந்த வருஷம் நாங்கள் வந்து ரொம்ப ஃப்ரீயாக வந்து சாமி பார்த்தோங்க. லாஸ்ட் இயரில் அதுக்கு போன இயர் நான் வந்திருந்தேன், ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு, சாமியே பார்க்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ வந்து தம்பி வந்து கொஞ்சம் சிக்ஸ் மந்த் பேபி, ரொம்ப கத்திட்டான், அலறிட்டான். ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து ரொம்ப மன திருப்தியாக ரொம்ப நல்லபடியாக சாமி வந்து நாங்கள் வந்து கும்பிட்டோம். ஸோ அப்போ வந்துட்டு சாமி வந்து ஒரு மாலை வந்து கொடுத்தாங்க. அது வந்து தம்பி கழுத்தில் வந்து போட்டு விட்டாங்க. ஸோ அதை வச்சு தம்பியும் பாப்பாவும் உட்கார வச்சு நல்லா ஜோடியாக வந்து ஃபோட்டோஸ் அந்த வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். பாப்பா அழகாக உட்காந்து சிரிச்சிட்டு காட்டிட்டு இருந்தா. ஆனால் தம்பியை பாருங்கள், ரொம்ப அடம் முடிச்சிட்டான். என்னை தூக்குங்க தூக்குங்க சொல்லிவிட்டு அவங்க அப்பாட்ட வந்து சேட்டை பண்ணிகிட்டே இருந்தான். பாப்பா அழகாக வந்து சிரிச்சிட்டு போஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ரெண்டு குட்டீஸை வச்சு நாங்கள் வந்து ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ நல்லபடியாக பொங்கலில் வச்சு சாமி வந்து நல்லா மன திருப்தியோடு வந்து நல்லா வந்து கும்பிட்டாச்சு. ஸோ இப்போ வந்து வந்து ஃபோட்டோலாம் வந்து வெளியே எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அம்மாவும் அப்பாவும் வந்து நிற்க வச்சு எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு லைஃப் டைம் மெமரி இல்லையா, அந்த ஃபோட்டோஸ் அந்த வீடியோஸ்லாம் ஞாபகமாக இருக்கும் இல்லையா. ஸோ அதெல்லாம் வந்து வச்சு எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து இருக்க இந்த கூட்டம் வந்து வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ கடையெல்லாம் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து வாங்க, இப்போ வந்து கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் எ எது எதிர்க்க வந்து ரெண்டு சாமி இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து கிளம்பலாம். ஸோ வாங்க போகலாம். இப்போ வந்து திருவிழா கடையெல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்ருக்கோங்க. ஸோ அப்பா வந்து கடைக்கு வந்து ஃபோட்டோ வாங்கணும்னு சொல்லிட்டு வந்து ஃபோட்டோ வந்து வாங்கிட்டுருக்காரு.
ஸோ எங்கள் குலதெய்வ சாமி ஃபோட்டோலாம் வந்து இங்கே வந்து ஃப்ரேம் பண்ணி வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து அப்பா வந்து வாங்கலாம் சொல்லிட்டு வாங்கிட்டுருக்காங்க. ஸோ இந்த சாமி தான் அது. ஸோ ஆனால் வந்து வாங்கியாச்சு. ஸோ பாப்பா வந்து பாப்பாவுக்காக வந்து அவங்க அப்பா வந்து மினி ஃபேன் சொல்லிட்டு வந்து விற்றுட்டு இருந்தது. இந்த பொம்மை கடையிலலாம் விற்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தது. ஸோ இங்கே வந்து இருக்கு இல்லாத பொருளே இல்லைங்க. எல்லா ஐட்டமும் வந்து கடை போட்டு வந்து விற்றுட்டு இருந்தாங்க அன்னன்னைக்குன்னு பார்த்துட்டு. ஸோ அம்மா வந்து பாப்பாவுக்கு வந்து வளையல் வாங்கி தரமா சொல்லிட்டு வளையல் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி ஒரு வளையல் கூட செட் ஆகலை. அதுக்கப்புறம் வச்சு வச்சு பார்த்துட்டு கடைசியாக வந்து ஒரு வளையல் வந்து செட் ஆச்சு. முப்பது ரூபான்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அம்மா வந்து பாப்பாவுக்காக வளையல் வந்து வாங்கி போட்டிருந்தாங்க. ஸோ எல்லா ஐட்டமுமே இங்கே இருந்துச்சுங்க. ஸோ நாங்கள் எதுவும் பெருசாக ஒன்றும் ஒன்றும் வாங்கலை. ஸோ எல்லாமே சுற்றி பார்த்துட்டு பாப்பாவுக்கு மட்டும் வளையல் மட்டும் வாங்கினோம். அம்மா வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வெளியில் என்ட்ரன்ஸில் ரெண்டு சாமி இருக்குது, அங்கே போகணும்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அங்கே தான் வந்துருந்தோம். சாமி வந்து மூடி வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே அங்கே வந்து போயிட்டு லாஸ்ட்டாக இதாங்க ஃபைனலு. ஸோ இங்கே ஸோ இங்கே வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வாங்கி புத்தில் கொட்டினா வந்து நல்லது வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ கடைசியாக நல்லா அந்த புத்து கோவில் வந்து ஒரு சுற்றி சுற்றி வந்துட்டு மா மாவிளக்கை வந்து கையமர்த்தியாச்சு. ஸோ வழியில் ஃபுல்லாக என்ட்ரன்ஸில் ஃபுல்லாக வந்து கடைங்க, நிறைய கடை வந்து போட்டிருந்தாங்க. ஸோ காலையில் ஆறரை மணிக்கு உள்ளே போனால் கரெக்டாக எட்டரை மணிக்கெலாம் வந்து நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து காரில் போய் மெயின் ரோட்கிட்ட போயிட்டோம். அதுக்கப்புறமா மாமா கிட்ட, மாமா எனக்கு வளையல் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அங்கே ஃபுல்லாக மழை பெஞ்சதுனால ஒரே சேறு சகதியுமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா திரும்ப மாமா வந்து கூட்டிகிட்டு வந்து உள்ளார வந்துட்டு வளையல் வாங்கி கொடுங்க சொல்லிவிட்டு நான் கேட்டேன். அதுக்கப்புறம் மாமா வந்து கோவப்படாமல் வந்து இட்டுட்டு வந்து வந்து வளையல் வந்து வாங்கி கொடுத்துருந்தாரு. ஸோ அம்மாட்ட கேட்டேன். அம்மா வந்து எனக்கு வந்து வளையல் வேணாம்மா, நீ மட்டும் வாங்கிக்கோன்னு சொல்லியிருந்தாங்க. சரி சொல்லிட்டு எனக்கு மட்டும் வளையல் போடலான்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். ஸோ இந்த மாதிரி கண்ணாடி வளையல்லாம் போட்டிருக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் கல் வச்ச மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இல்லையா, அந்த ஒயிட் வித் பிங்க்கு, அதில் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தேன். ப்ளூ இருந்தால் வாங்கியிருக்கலாம், பட் ப்ளூ வந்து ஆயிடுச்சு போல். என்னோடய கைக்கு ஒரு ஒரு சுற்று வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருந்துச்சு, கொஞ்சம் டைட்டாக இருந்துருது. அதுக்கப்புறம் மாமா வந்து மாமா கையாலேயே மண்ணு ரொம்ப நாளுக்கு அப்புறம் மாமா கையில் வந்து வளையல் போட்டுக்கிட்டேன். ஸோ மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அவங்க கேட்காம வாங்கி போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும். ஸோ என்ன பண்ணுறது, கேட்டு தான் வாங்கி போட வேண்டிய நிலமை. ஸோ வந்து வாங்கி போட்டாச்சு. ஸோ ரெண்டு கைக்கும் மாமா கையிலே வந்து வளையல் போட்டுக்கிட்டேன். ஸோ கண்ணாடி வளையல் எல்லாருக்குமே ரொம்ப, எல்லா பெண்களுக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா, எனக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ அதுக்கப்புறமா அங்கே வந்து செடியில் வந்து விற்றுட்டு இருந்தாங்க, ரோஸ் செடி. ஸோ எல்லா விதமான செடியுமே இங்கே இருந்துச்சு. ஸோ வந்து பார்த்தேன், எல்லாமே அழகாக இருந்துச்சு. பட் என்ன கொஞ்சம் வந்து ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து சொன்னாங்க. ஸோ அதனால் மட்டும் சுற்றி மட்டும் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு ஒரு வழியாக நாங்கள் வந்து அங்கேருந்து கோவிலேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இன்னும் இன்னும் சாப்பிடவே இல்லைங்க. கரெக்டாக நாலு மணிக்கு எழுந்தோம், இன்னும் சாப்பிடல, ரொம்ப பசிக்குது. மாமா எங்கேயோ ஒரு சீக்கிரமாக வந்து ஒரு நல்ல ஹோட்டலாக வந்து பார்த்து இட்டுட்டு போங்க அப்படின்னு வந்து மாமாட்ட சொல்லிகிட்டே இருந்தோம். ஸோ வந்து வந்து கொஞ்சம் இப்போ வந்து ஹோட்டலுக்குலாங்க நேராக வந்து வழியில் எங்கேயாவது சாப்பிட்டு போகலாம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து தெரியுதான்னு தெரியல, இதுதான் வந்து ஆரோவில் பீச், பாண்டிச்சேரி ஆரோவில் பீச்சுங்க. ஸோ உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் மைன்யூட்டாக நல்லா கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா தெரியும். ஸோ ஆரோவில் பீச் வந்து கிராஸ் பண்ணி இப்போ வந்து நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ மாமாவுக்கு வந்து வேலை இல்லை அப்படின்னா லீவ் போட்டிருந்தா வந்து பீச்சுக்கு போயிருந்துருக்கலாம். பட் என்ன பண்ணுறது, மாமா வந்து வேலைக்கு போகணும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ அதனால் நல்லா கார்லேயே உட்காந்து நல்லா வந்து வேடிக்கை பார்த்தாச்சு. ஸோ வந்து சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஸோ செம பசிங்க, ஃபஸ்ட்டு போய் இப்போ வந்து சாப்பிட்ணும், வாங்க சாப்பிட போகலாம். ஸோ தம்பி வந்து சேர் டேபிள் மேலே உட்கார வச்சுருந்தோம். அவர் என்ன பண்ணார், கீழே இறங்கி போய் எனக்கு தனியாக ஒரு சேர் வேணும்னு சொல்லிட்டு ஒரு சேரை வந்து தூக்கிட்டு வந்துட்டான். சும்மாவே இல்லைங்க, செம வால் பண்ணுறாங்க, வச்சு சமாளிக்க முடியல. அதுக்கப்புறமா நம்ம ஆர்டர் பண்ண மினி டிஃபன் வந்து வந்துச்சு. ஸோ நல்லா வந்து திருப்தியாக சாப்பிட்டு ஹோட்டல்லேருந்து கிளம்பிட்டோம்.
அம்மா சொல்லு, அம்மா கொடு. அம்மா கை வெளில விட்டுரு போதுமா?
ஸோ அண்ணன் தங்கச்சி ஒரே சேட்டைங்க. தம்பி பாப்பா வந்து கத்திட்டே வந்துட்டு இருந்தா. ஒரு வழியாக நம்ம இப்போ வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ வீட்டு ஆப்போசிட்டில் இருக்க பிள்ளையார் கோவிலுக்கு தான் வந்தோம். ஸோ பொங்கல் இங்கேயே வச்சு கும்பிட்டு போகலான்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. ஸோ கற்பூரம் வச்சு வந்து கும்பிட்டுட்ருக்காங்க அம்மா. ஸோ நல்லபடியாக எங்களுடைய குலதெய்வ கோவில் பயணம் நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. ஸோ இப்போ வந்து இப்போ வந்து வாங்க கற்பூரம் வந்து எடுத்துட்டாங்க. கோவில் வந்து பூட்டி இருக்குது. ஸோ வெளியிலே வந்து வந்து கும்பிட்டுக்கலாம் சொல்லிவிட்டு அம்மா வந்து கற்பூரம் வந்து ஏற்றி ஸோ நல்லா சாமி வந்து கும்பிட்டாங்க.
தொட்டு கும்பிடு.
இப்போ வந்து தம்பி வந்து பண்ணுற வேலையை பாருங்களேன்.
கை கிட்ட இடைய வைக்க. ஆ
ஃபஸ்ட்டு வந்து தொட்டு கும்பிட்டு சாமி வந்து அவரே வந்து கும்பிட்டாரு.
அப்பா, ஆ போதும் போதும்
அந்த வீடியோ வந்து நான் எடுக்கல. அதுக்கப்புறமா பண்ணுடா சொன்ன உடனே அவனே போய் பண்ணான் பாருங்கள்.
போதும். முத்த கொடு, முத்த கொடு. சுடுண்டா. ஐய, புற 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 புற.
இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
என்ன?